லண்டன் நகரின் மத்தியில் அமர்ந்திருந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டு இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வெங்கடேஸ்வர பாலாஜி ஆலயத்தின் 2025ஆம் ஆண்டிற்கான வருடாந்த மகோத்சவ விஞ்ஞாபனத்தின் தேர் திருவிழா பக்தர்கள் புடைசூழ வீதியுலா வந்து கொண்டிருக்கும் அழகிய காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். விசேடமாக இந்து உற்சவத்தில் சிறப்பாக கூற வேண்டும். எமது இந்து கலாச்சார முறைப்படி எமது பக்தர்கள் புடைசூழ எமது தமிழர்கள் உலகளாவிய ரீதியில் எமது இந்து சமயத்தின் வளர்ப்பதற்காக பாரிய அர்ப்பணிப்பை வழங்கிக் கொண்டு இறை வழிபாடுகளிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதன் ஒரு அங்கமாகத்தான் லண்டன் நகரின் மத்தியிலே இன்று ஸ்ரீ வெங்கடேஸ்வர பாலாஜி ஆலயத்திலே இடம்பெறும் தேர் திருவிழா மகோத்சவ நிகழ்வின் அழகிய காட்சிகளை எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலூடாக பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். எமது இலங்கையில் இருக்கும் தமிழர்கள் மட்டும் அல்லாமல் லண்டனில் தற்பொழுது புலம்பெயர்ந்து சென்றுள்ள அனைத்து தமிழர்களின் பங்களிப்புடன் இந்த வெங்கடேஸ்வர பாலாஜி சிறப்பு தேர் உற்சவ நிகழ்வுகள் சிறப்பாக பக்தர்கள் புடைசூழ இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எம்பெருமான் வீதி உலா வருகை தந்து ஆலயத்தினுள் உட்கொண்டு செல்லும் அழகிய காட்சியைத்தான் இப்பொழுது எமது யூடியூப் சேனல் ஊடாக பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.